வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. நான் திறமையானவன் அப்படிங்கிற எண்ணத்தோட என்னோட செயல்களை செய்கிறதுல தவறு ஏதும் இருக்குதா? எது சிறந்த அணுகுமுறையாக இருக்கும்?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
பலர் திறமையானவன் என்று நம்மை சொல்வது ஒரு பாராட்டு. அவர்களின் பார்வையில் நீங்கள் திறமையானவர். அதை புரிந்து கொள்ளாமல் ஒருவர் அவமதிப்பது அவரின் பார்வையில் நீங்கள் திறமையற்றவர். இந்த இரண்டும் அடுத்தவர் பார்வையில் நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்பது சரியாகவும் இருக்கலாம். உங்கள் பார்வையில் நீங்கள் யார், திறமையானவரா அல்லது திறமையற்றவரா? இந்த பதில்தான் நமக்கு முக்கியம். திறமையானவர் என்பது உங்கள் பதில் என்றால் மற்றவர்கள் சொல்வது உங்களை பாதிக்கக்கூடாது. மற்றவர்களின் கூற்று உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்துகிறது என்றால் நீங்கள் திறமையற்றவர் என நீங்களே ஆழ்மனதில் நம்பியிருக்கிறீர்கள் என்பதே உண்மை. நாம் சிறு வயதில் அல்லது இப்பொழுது கூட ஏதோ ஒரு செயலை செய்த பிறகு பலர் பாராட்டியிருப்பார்கள். ஆனால் வீட்டம்மா பாராட்டாமல் இருந்தாலும் பரவாயில்லை, அதில் உள்ள குறைகளை மட்டுமே மிகைப்படுத்தி சொல்லிக் கொண்டிருப்பார்கள். உண்மையில் நான் திறமையானவன் என்று நம்பினால் யார் நம்மீது குறை சொன்னாலும் எரிச்சல் படாமல், மனம் வருத்தம் அடையாமல் அவர்கள் சொல்லும் குறைகளை பொறுமையாக கேட்டு அதில் உண்மை இருப்பின் திருத்திக் கொள்வதே திறமையானவனின் அடையாளம். பிறரின் எதிர்மறை விமர்சனங்கள் நம்மை பாதிக்கப்படாமல் நம் திறமையை மேம்படுத்தும் வாய்ப்புகளாக கருதி நாம் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இப்போ முதல் விஷயம், நான் திறமையானவன் என்று நம்புகிறேன். அந்த எண்ணத்தோடையே நான் செயல்களை செய்வதில் தவறு ஏதும் இருக்கிறதா? மகரிஷி அவர்கள் இதற்கு என்ன பதில் தருகிறார் என்றால், முதல் விஷயம், ஏதோ ஒரு வகையிலோ அல்லது சில வகைகளிலோ திறமைசாலியாக நீ இருக்கலாம், அல்லது திறமைசாலி என நினைத்து கொண்டு இருக்கலாம். இதில் தவறே இல்லை. இதைத்தான் மேலை நாட்டு அறிஞர்களும் ஒரு மனிதனின் முன்னேற்றத்திற்கு செல்ஃப் எஸ்டீம், சுய மதிப்பு ரொம்ப முக்கியம் என கூறுகிறார்கள். நான் என்னை பற்றியே திறமையானவன் என நான் நினைக்காமல் நம்பாமல் இருந்தால் எப்படி என் செயல்கள் திறம்பட அமையும்? எண்ணம் போல்தான் வாழ்க்கை என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆகவே முதல் விஷயத்தில் மகரிஷி அவர்கள் நாம் திறமைசாலி என நினைத்து கொண்டு செயல்களை செய்வதில் தவறு இல்லை என்று குறிப்பிடுகிறார்கள். இரண்டாவது விஷயம், நான் திறமையானவன் என நினைப்பதில் தவறு இல்லை என்று மட்டும் மகரிஷி கூறவில்லை, அது நல்லது எனவும் அறிவுறுத்துகிறார். அதாவது உன் திறமைக்கு கடந்த கால மனித இன தொடரும் இக்கால சமுதாய தொடரும் ஆதாரம் என்பதை மறந்து விடாதே. அதாவது மகரிஷி அவர்கள் இங்கே நான் திறமையானவன் என்ற உணர்வு உன் திறமைக்கு வீழ்ச்சி ஏற்படாது, அது பாதுகாப்பு அளிக்கும் என்கிறார்கள். அதாவது என் திறமைக்கு காரணம் என் முன்னோர்களும் சமுதாயமுமே என்ற உணர்வு என்னை பாதுகாக்கும் என்று சொல்லுகிறார்கள். இது இரண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம், நான் திறமையானவன், அதற்கு காரணம் முன்னோர்கள் என்ற உணர்வு கடமையிலே உன்னை உயர்த்தும், உனது திறமைகளை மேலும் மேலும் அதிகரிக்கும் என்று மகரிஷி இங்கே குறிப்பிடுகிறார்கள். நான்காவது விஷயம், ஒவ்வொரு துறையிலும் நீ அடைந்துள்ள உயர்வை விட அதிகமான உயர்வை அடைந்துள்ளோர்கள் பலர் இருக்கின்றார்கள் என்பதையும் மறந்துவிடக்கூடாது என்று மகரிஷி இங்கே குறிப்பிடுகிறார்கள். அதாவது நான் திறமையானவன், தவறே இல்லை, நான் மட்டுமே திறமையானவன் என நினைப்பதுவே தன்முனைப்பு அல்லது தற்பெருமையின் வெளிப்பாடாக அமைந்து விடுகிறது. அஞ்சாவது விஷயம், சந்தர்ப்பம் கிடைக்கும் போது உன்னை விட திறமைசாலிகளை பாராட்டுவதும் உன் போன்ற திறமையில் முன்னேற ஆர்வம் கொண்டுள்ளவர்களை உற்சாகப்படுத்துவதும் உன் திறமைக்கோர் சிறப்பு அளிக்கும் சாதனம் ஆகும் என்று மகரிஷி குறிப்பிடுகிறார்கள். பாராட்ட மனம் வரவில்லை என்றால் நான் மட்டுமே திறமையானவன் என்ற தன்முனைப்பு இருக்கின்றது என்றே அர்த்தம். ஆறாவதாக, அதே சமயம் சுயநல நோக்கத்தோடு பிறரை பாராட்டுவது அல்லது புகழ்வது கயமை செயல் என்பதையும் மறந்துவிடக்கூடாது என்று மகரிஷி குறிப்பிடுகிறார்கள். இதையெல்லாம் நாம் உணர்ந்து திறமையை உயர்த்துவோம், வளமுடன் வாழ்வோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
உங்கள் வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Lifeat360 Sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.